கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சிலுவையை பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 3-4 வசனங்களை நாம் வாசிக்கும் போது, ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே. அப்போஸ்தலனாகிய பவுல் பயந்த நிலைமையிலே இந்த வார்த்தைகளை எழுதுகிறார். கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று 3வது வசனத்திலே சொல்லுகிறார். காரணம், அன்றைக்கு மனுக்குலத்தை பாவத்தினாலே வஞ்சிக்க சர்ப்பம் தந்திரமா ஏவாளை வஞ்சித்தது போல இன்றைக்கு தேவன் தம்முடைய சுயரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட சபையை அல்லது அவர்களுடைய மனதை கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று தந்திரமாய் விலக பண்ணும்படி மறுபடியும் அவர்கள் கெடுக்கப்படுவார்களோ என்று பயந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். காரணம், இந்த சபைக்கு ஏறக்குறைய 1.5 வருஷம் ஊழியம் செய்தவர், இந்த சபைக்கு இயேசுவை சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர். 11ஆம் அதிகாரம் அதற்கு 2வது வசனம் மேல் வசனத்தில் இப்படியாய் சொல்லுகிறார், நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால், கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு நான் உங்களை ஒப்பு கொடுக்க, உங்களை கற்புள்ள கன்னிகையாக அவருக்கு முன் நிறுத்த நான் உங்களை நியமித்திருக்கிறேன். ஒரே புருஷன். ஆனால் இங்கு 4வது வசனத்திலே 3 வார்த்தை வருகிறது மறுபடியும். அது வேறொரு இயேசு, வேறொரு ஆவி, வேறொரு சுவிசேஷம். அப்ப ஒரே இயேசு, ஒரே சுவிசேஷம் அல்லது உங்களுக்கு ஒரே புருஷன் என்று சொல்லும்போது இங்கே வேறொரு இயேசு, வேறொரு சுவிசேஷம், வேறொரு ஆவி என்கிறது இன்றைக்கு சபைக்குள்ளே அவர்களிடத்திலே வருகிறவன் பிரசங்கிக்கிறதை கேட்டு அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் மனது கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறார். வேறொரு இயேசு யார், வேறொரு சுவிசேஷம் என்ன என்கிறதை நாம் அறிந்து கொள்ளும் முன்பு அவர்களுக்கு பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் என்ன, எந்த இயேசுவை பவுல் பிரசங்கித்தார் என்று நாம் 1 கொரிந்தியர் அதனுடைய 2ஆம் அதிகாரம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 3வது அதிகாரத்திலிருந்து புரிந்து கொள்ள முடியும். 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் இப்படியாய் சொல்லுகிறார், போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்து. அப்பொழுது இந்த சபைக்கு அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்துவை கொண்டு போடப்பட்டது. எந்த இயேசு என்றால் அங்கேதான் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்துக்கு வரும்போது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை அவர்களுக்கு பிரசங்கித்தார். கொரிந்து பட்டணத்திலே 3 காரியம் விசேஷம். ஒன்று, விக்கிரக ஆராதனை பெருகின பட்டணம். 2, வியாபாரம் பெருகியிருந்த பட்டணம். 3, அவர்கள் விபச்சார பாவத்தினாலே நிறைந்திருந்தார்கள். அப்படி அவன் பாவம் பெருகி பணம் பெருகி அவர்கள் விக்கிரக ஆராதனையிலே அதிகமாய் பழக்கப்பட்ட ஒரு சபை பட்டணம். அப்படிப்பட்ட பட்டணத்திலே இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார். அப்படி அவர் போகும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கிக்கிற இந்த பிரசங்கம் அவர்களுக்கு பைத்தியமாய் இருந்தது என்று நாம் 1ஆம் அதிகாரம் 21 வாசிக்கிறோம். தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது உலக ஞானத்திலே இந்த தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றின பிரசங்கம். அவர்களுக்கு இது பைத்தியமாய் தோன்றினது. ஆனாலும் இந்த பிரசங்கத்தினாலே கர்த்தர் விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு அது பிரியமாயிற்று என்று 1:21 வாசிக்கிறோம். ஏனால் யூதர்கள் அடையாளத்தை தேடி நடக்கிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்திற்கு பின்பாக போகிறார்கள். அவர்கள் அடையாளத்தினாலே ஞானத்தினாலே இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரை சிந்திக்கும் போது அவர்களுக்கு இது பைத்தியமாய் இருந்தது. ஆக அதுதான் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே சொல்லுகிறார், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிற அவர்களுக்கு அது பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு முன்பாக பிரசங்கித்தார். ஜனங்கள் பைத்தியமாய் தோன்றுகிற இந்த பிரசங்கத்தினாலே ரட்சிக்கப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு காலப்போக்கிலே இந்த இயேசுவை தவிர்த்து, இந்த சுவிசேஷத்தை தவிர்த்து அவர்களிடத்தில் வருகிறவர்கள் வேறொரு இயேசுவை, வேறொரு சுவிசேஷத்தை அவர்களுக்கு பிரசங்கிக்கிறார்கள் என்று சொல்லும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் சபை கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறார். நன்றாக கவனிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரே காரணம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்திருக்கிறார் என்கிற சுவிசேஷத்தை நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டதனால்தான். நீங்கள் வேதத்திலே 4 சுவிசேஷ புஸ்தகங்கள் இருக்கிறது. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான். 4 சுவிசேஷ புஸ்தகங்களிலும் 1/3 பங்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையினுடைய பாடு மரணங்களை விவரித்து எழுத சுவிசேஷகர்கள் அன்றைக்கு அதை அப்படி எழுதியிருக்கிறார்கள். காரணம், இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு கூட 4 சுவிசேஷ புஸ்தகங்களில் 2 தான் எழுதப்பட்டிருக்கிறது. அநேக அற்புதங்கள் ஒரு புஸ்தகத்திலிருந்து மற்ற புஸ்தகத்தில் இல்லை. ஆனால் 4 பேரும் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணங்களை எழுதினதனுடைய நோக்கம், இதை தவிர்த்து வேறொரு சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு ஒரு நாளும் நாம் சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்து வியாதிகளை குணமாக்கினார், இயற்கையின் மேல் அதிகாரமுடையவராய் அற்புதங்களை செய்தார், அநேகரை போஷித்தார், அநேகர் அவர்கள் மத்தியிலே பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்தார். ஆனால் இயேசு பூமிக்கு வந்த நோக்கம், இயேசு என்கிற நாமத்தினுடைய அர்த்தம் ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அந்த பாவங்களை நீக்கி ரட்சிக்க அவர் தேவனுக்கு சமமாயிருந்தும் கொள்ளையாடின பொருளாக அதை எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாய் இந்த பூமிக்கு வந்ததனுடைய நோக்கம் ஜனங்களின் பாவங்களை மன்னிக்க கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுக்க அவர் சித்தம் கொண்டார். அப்படிப்பட்ட இயேசுவை நாம் தவிர்த்து ஒரு சுவிசேஷத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கேட்போமானால் அல்லது பிரசங்கிப்போமானால், அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழுகிறதற்கு இந்த இயேசுவை தவிர்த்த ஒரு இயேசுவை நம்முடைய கண்களுக்கு முன்பாக நாம் வைப்போமானால் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம், அல்லது எங்கேயோ கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகி நாம் கெடுக்கப்படுகிறோம் என்று நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினால் நம்மை மறுரூபப்படுத்துவாராக. ஆமேன்.